எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை. ஆபத்தில் தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் அம்பலமான தகவல். செம்மணியை மடைமாற்றும் பழைய இராணுவ அதிகாரிகள். முக்கிய அமைச்சர்கள் மீது விசாரணை. அனுர அரசாங்கம் மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. மலையுச்சியில் புதைந்திருந்த மர்ம நகரம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர சிங்கள ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை சர்வதேசம் காப்பாற்ற முடியாது போனமையினால்தான் இலங்கை மீது போர் குற்றச்சாட்டுகள் முன்வைப்பதாக சாடியுள்ளார். இந்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதிப்போர் நடக்கும்போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் குடும்பமாக பாதுகாப்பாக வெளியேறிச் செல்லக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்தும் அதனை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை. இவையாவும் தலைவரால் நிராகரிக்கப்பட்டன. வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு முயற்சிகளை தமிழ் டயஸ்போரா முயற்சித்தது. அது தொடர்பான செய்திகள் அக்காலத்தில் வெளிவந்தன. இவை அனைத்தையும் நிராகரித்து தனது தாய் தந்தையரையும் பொதுமக்களுடன் செல்ல அனுமதித்ததுடன் தன்னுடைய மூத்த மகன் மகளையும் களத்தில் நின்று போரிடச் சொன்னார். இளைய மகன் பாலச்சந்திரனையும் மகன் விருப்பப்படி போராளியிடம் ஒப்படைத்தார். குடும்பமாக பாதுகாப்பாக அவரை வெளியேற நூற்றுக்கணக்கான போராளிகள் தயாராக இருந்தும் அவற்றை நிராகரித்து இறுதி வரை களத்தில் நின்று மண்டியிடாத வீரத்தலைவன் அவராவார். போர் குற்றங்கள் அல்ல, இனப்படுகொலைதான் இறுதிப் போதில் நடந்து அதனை மறக்க மடைமாற்றும் வேலைகள் மேற்கொள்கிறார்கள் என்று சரத் வீரசேகர அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே திருகோணமலை மாவட்டத்தில் திரியாய் வட்டாரத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக நேரடியாக போட்டியிடும் வட்டார பிரதேச சபை உறுப்பினராக அற்புதராஜா தனுஷன் என்பவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அண்மையில் இடம்பெற்ற குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் தெரிவின் போது தமது அதிருப்தியை அற்புதராஜா தனுஷன் உட்பட தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் நால்வர் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தற்போது குச்சவெளி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டவர் தனக்கு இந்த தமிழரசுக் கட்சியின் நான்கு உறுப்பினர்களால் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் குறித்த நால்வரும் சபைக்கு வந்தால் தனக்கு ஆபத்து என்று கூறி புல்மோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக பிரதேச சபை உறுப்பினர் அற்புதராஜ தனுஜன் தெரிவித்துள்ளார். எனவே இவ்விதம் மேற்கொள்ளப்படும் பழிவாங்கல்கள் இனியும் தொடருமா என பிரதேச சபை உறுப்பினராக அற்புதராஜ தனுஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். வழமைக்கு மாறாக செம்மணி விவகாரத்தில் Srilanka அரசின் அனுசரிப்பு போக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்பினாலும் அதனை கடந்து ஒரு காழ்ப்புணர்வு கோட்டை தீர்க்கிறது.
இலங்கையின் பழைய இராணுவ முகாம்களில் நாளுக்கு நாள் தொடரும் அகழ்வு பணிகளில் மனங்களை ரணங்களாக்கும் முடிவுகள் கிடைக்கப்பெற்று வருகின்றன. அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளில் பொறுப்பு கூறல் தொடர்பான கோரிக்கைகள் தென்னிலங்கையில் இனவாதிகளையும் அவர்களின் ஆதரவாக வடக்கில் செயற்படுபவர்களையும் பதற வைத்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் தொடர்பாகவும் கொன்று புதைக்கப்பட்டவர்கள் தொடர்பாகவும் புனைவு அவிழ்த்து விடுவதுடன் அப்பட்டமான அச்ச வெளிப்பாட்டையும் காணக்கூடியதாக உள்ளது. இந்நிலையில் பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணைச் செயலாளர் கொத்தரின் வெல்ஸ் இந்த விவகாரத்தில் பிரித்தானியாவின் தீவிர ஈடுபாட்டை உறுதிப்படுத்தியதுடன் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து விவாதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். பத்து முன்னாள் மற்றும் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு துணை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. மத்திய வங்கி பிணை முறிவு மோசடி தொடர்பான தகவல்களை மழுங்கடிப்பதற்காக மதுபான நிறுவனத்திலிருந்து மில்லியன் கணக்கான ரூபாய் மற்றும் பல்வேறு சலுகைகளை பெற்றுக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பத்து பேரில் அடங்குவதாகவும் அவர் தகவல்களை வெளியிட்டுள்ளார். சில எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிணை முறி மோசடி கடுமையாக விமர்சித்தார்கள். ஆனால் மதுபான நிறுவனத்திலிருந்து பணம் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்ற பிறகு அவர்களை விமர்சிப்பதை நிறுத்திவிட்டு மழுங்கடிக்கும் செயற்பாட்டை மேற்கொண்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை ஏற்கனவே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபான நிறுவனத்தினால் வழங்கப்பட்டதாக கூறப்படும் பல காசோலைகளை கண்டறிந்துள்ளது. இந்த காசோலைகள் தொடர்பான விசாரணைகளை புதிய கோணத்தில் ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிய வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை மறுசீரமைக்கப்படும் என உறுதியளித்த ஜனாதிபதி அனுர இந்த உறுதிமொழியை நிறைவேற்றாது ஐஎம்எஃப்பின் நிபந்தனைகளை நிறைவேற்றி வருகின்றார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்துடன் ரணில் அரசு செய்து கொண்ட ஒப்பந்தம் நாட்டுக்கு ஏற்புடையது அல்ல எனவும் தாம் ஆட்சிக்கு வந்த பிறகு புதிய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். எனினும் தற்போது ஒப்பந்தத்தை மாற்ற முடியாது. அவ்வாறு செய்தால் அது பிரச்சினைக்கு வழிவகுக்கும் எனவும் நடைமுறையில் இந்த ஒப்பந்தமே முன்னெடுத்துச் செல்லப்படும் எனவும் ஜனாதிபதி கூறி வருகிறார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் நிறைவேற்றப்படாததால் நான்காம் கட்ட கடன் தவணை இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அது விடுவிக்கப்பட்டுள்ளது. திடீரென அது எப்படி சாத்தியமானது? எரிபொருள் விலையேற்றம், மின்கட்டண அதிகரிப்பு போன்ற சர்வதேச நாணயத்தின் நிபந்தனைகளில் நிறைவேற்றப்பட்டதால் தான் கடன் கிடைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
பெருநாட்டின் வடக்கு பரங்கா மாகாணத்தில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான வர்த்தக நகரமான ஃபெனிகோ கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நகரம் பசிபிக் கடற்கரை, அண்டிக் மலைத்தொடர் மற்றும் அமேசான் காட்டு பகுதிகளை இணைக்க முக்கிய வர்த்தக மையமாக இருந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆராய்ச்சியாளர்கள் வெளியிட்டுள்ள ட்ரோன் காட்சிகள் சமுத்திர மட்டத்திலிருந்து சுமார் அறுநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள ஒரு மலை தரிசு நிலத்தில் கட்டப்பட்ட மைய கட்டடம் தென்படுவதுடன் கல் மற்றும் மண் கட்டிடங்கள் இருந்ததற்கான தடயங்கள் தெளிவாக காணப்படுகின்றன.
அதன்படி ஃபெனிகோ நகரமும் கிமு ஆயிரத்தி எண்ணூறு தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு வரை தோன்றியதாக நம்பப்படுகிறது. இது அமெரிக்காவின் மிக பழமையான நாகரிக கரால் நகரத்துடன் நெருக்கமாக இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஆராய்ச்சி குழு தலைவர் ரூ ஷாடி, இந்த நகரம் கரால் நாகரிகம் காலநிலை மாற்றத்தால் வீழ்ந்த பிறகு தோன்றியதாக நம்பப்படுகிறது. வர்த்தக தொடர்புகளுக்காக இவை மிக முக்கியமான இடத்தில் இருந்தன என்று குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஃபெனிகோ நகரம் கரால் நாகரிகத்தின் தொடர்ச்சியாக வளர்ச்சியை காட்டுவதாக பெருகலாச்சார அமைச்சக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் எட்டு ஆண்டுகள் ஆய்வுக்கு பிறகு ஆராய்ச்சியாளர்கள் ஃபெனிகோ நகரத்தில் பதினெட்டு கட்டிடங்களை கண்டுபிடித்துள்ளார்கள். அவற்றில் பூஜை ஆலயங்கள், குடியிருப்பு வளாகங்கள், சிற்ப சுவரோவியங்கள் கொண்ட மைய சதுக்கம், புகுடு ஒளிக்கான சிற்பங்கள், மண்ணால் உருவாக்கப்பட்ட மனித மற்றும் விலங்கு சிலைகள், கடல் முத்துக்கள், மணிமுத்துக்களை கொண்ட அணிகலன்கள் உள்ளடங்கும். அதேவேளை இந்த கண்டுபிடிப்பு பெருவின் உலக அரங்கில் உள்ள மாச்சு பிச்சு போன்ற நாஸ்கா கோடுகள் போன்ற தொல்பொருள் முக்கியத்துவங்களில் தொடர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. இது பெருவின் தொன்மை நாகரிக மரபத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. மேலும் குறித்த புது கண்டுபிடிப்பு மத்திய மற்றும் தெற்கு அமெரிக்க வர்த்தக வரலாற்றை புரிந்து கொள்ள புதிய தொடக்க புள்ளியாக அமைந்துள்ளது எனவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை. ஆபத்தில் தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் அம்பலமான தகவல். செம்மணியை மடைமாற்றும் பழைய இராணுவ அதிகாரிகள். முக்கிய அமைச்சர்கள் மீது விசாரணை. அனுர அரசாங்கம் மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. மலையுச்சியில் புதைந்திருந்த மர்ம நகரம்.